அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியவர்களே, சென்ற வாரம் சனிக்கிழமை வந்து நாகப்பட்டினத்துல தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் வந்து மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை மேற்கொண்டிருந்தார். நமக்கெல்லாம் தெரியும், வாரம் வாரம் வந்து அரசியல் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப அவர் அரியலூருக்கு போறார், திருச்சிக்கு போறாரு, அதை தொடர்ந்து நாகப்பட்டினத்துக்கும் வருகிறார். வந்து அங்க மக்களை சந்தித்து அரசியல் தொடர்பான சில செய்திகளை அவங்களுடைய தொண்டருக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்கிறார். அது ஒரு பரபரப்பான ஒரு பேசும் பொருளாக அந்த நிகழ்ச்சி ஆனது. குறிப்பாக அவர் பேசும் பொழுது ஆளும் அரசை, திமுக அரசை குறித்து சில கேள்விகளை எழுப்பி அவர் முன்வைத்தார். தன்னுடைய குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். என்ன குற்றச்சாட்டு கேட்டா, நான் வந்து இந்த மாதிரி மக்களை சந்திக்க உங்களிடத்துல அனுமதி கேட்டால் எனக்கு நிறைய நெருக்கடி கொடுக்குறீங்க, இந்த நெருக்கடி எதனால எனக்கு இப்படி கொடுக்குறீங்க, எனக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடியை நீங்க பிஜேபிக்கு கொடுப்பீங்களா, ஆர் எஸ் எஸ் கொடுப்பீங்களா, ஆர் எஸ் எஸ் தலைவர் இந்த இடத்துக்கு வராருன்னா இந்த அளவுக்கு நெருக்கடி அவங்களுக்கு கொடுத்து அவங்கள வரவிடாம தடுப்பீங்களா, அப்படி தடுத்துதான் நீங்க பாருங்களேன், அப்படி நீங்க தடுத்தா உங்களுடைய நாற்காலி ஆடும், உங்க அதிரும், உங்களால அவங்கள எதிர்கொள்ள முடியாது என்று சொல்லி நேரடியாகவே திமுக செய்யக்கூடிய அந்த ஓர வஞ்சனை குறித்து வெளிப்படையாக என்ன செய்கிறார் நடிகர் விஜய் வந்து கடுமையான குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இந்த குற்றச்சாட்டை வந்து நாம அதற்கு பதில் அளிப்பதற்கு முன்பாக நடிகர் விஜய் அவர் பேசிய அந்த வீடியோ காணொலி நீங்களும் கேளுங்க. அன்புக்குரியவர்களே, அந்த காணொலியை கேட்டீங்களா? அப்ப அவர் என்ன சொல்றாரு, எனக்கு ரொம்ப நெருக்கடி கொடுக்குறீங்க, இதே பிஜேபி கொடுப்பீங்களா, ஆர் எஸ் எஸ் கொடுப்பீங்களா, அவங்களா வந்தா நீங்க இந்த மாதிரி தான் ஓர வஞ்சனை செய்வீங்களா, எனக்கு கொடுக்குற இதே போன்ற நெருக்கடியும் எனக்கு கொடுக்கக்கூடிய தொல்லைகளையும் அவங்களுக்கு நீங்க தருவீங்களா, அப்படி தந்துதான் பாருங்களேன் நீங்க என்ன நிலைக்கு ஆளாவுறீங்கன்னு சொல்லி அவங்க பிஜேபி ஆர் எஸ் எஸ் உடைய அந்த வலிமையை சுட்டி காட்டி பேசுறாரு. இப்ப இந்த இடத்துல வந்து ஒரு விஜய் வைக்கக்கூடிய நியாயமான அந்த குற்றச்சாட்டையும் அதே நேரத்தில் விஜய் சொல்லக்கூடிய ஒரு கருத்து பிழையும் தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறோம். முத விஜய் சொல்லக்கூடிய நியாயமான குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டா, இப்ப வந்து மக்களை சந்திக்கக்கூடிய சந்திப்பதற்கு அரசாங்கத்தினர் வந்து அனுமதி கேட்கிறார். பொதுவா ஒரு பொதுக்கூட்டம், திருமண பிரச்சாரம், மக்களை சந்திக்கக்கூடிய எந்த பொது நிகழ்ச்சியா இருந்தாலும் அரசாங்கத்திடம் காவல்துறையிடம் அனுமதி வாங்கி வரணும். அப்படி காவல்துறையிட்ட போய் அனுமதி கேட்கும்போது சில நிபந்தனைகள் அவங்க போடுவாங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்காண்டி சில நிபந்தனைகளை விதிப்பது யதார்த்தமானதுதான். ஏன்னா அதிகமான ஒரு கிரௌடு கூடக்கூடிய இடத்துல ஏதாவது அசம்பாவிதம் நடந்துட்டா, சட்ட ஒழுங்கு கெட்டு போயிட்டா நாளைக்கு கவர்மெண்ட் கிட்ட காவல்துறையை தான் கை கட்டி பதில் சொல்லணும். மக்களும் காவல்துறையை தான் குற்றம் சுமத்துவாங்க. அதனால எந்த ஒரு பொது நிகழ்ச்சிக்கும் காவல்துறை கடுமையான நிபந்தனைகள் விதிப்பது என்பது யதார்த்தமான ஒண்ணு. அதுபோல இந்த அரசியல் தலைவர்கள் வரும் பொழுது கூடுதல் கவனம் எடுப்பாங்க. ஆனால் இங்க என்ன நடக்குதுன்னு கேட்டா, இப்ப இந்த மக்களை சந்திக்க வரக்கூடிய கட்சி தலைவர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா விஜயா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், எடப்பாடியாரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து மக்களை சந்திக்க வரக்கூடிய இந்த பொது நிகழ்ச்சிக்கு ஆளும் திமுக அரசு வந்து கடுமையான நிபந்தனைகளை விதிக்கிறாங்க. அதாவது காவல்துறை மூலமாக கடுமையான நிபந்தனைகளை விதிக்கிறாங்க. எந்த அளவுக்கெல்லாம் கடுமையான நிபந்தனை கேட்டா, விஜய் சொல்வது போல, அதாவது வந்து பெண்கள் வரக்கூடாது, அந்த கூட்டத்துக்கு பெண்கள் வரக்கூடாதான், பெண்கள் கை குழந்தையை தூக்கிட்டு வரக்கூடாதான், அதே போல முதியோர்கள் வரக்கூடாதான், அதே போல வந்து அவர் விஜய் வண்டியில வரும் பொழுது ஆடியன்ஸுக்கு பொதுமக்களுக்கு கையசைக்க கூடாதான். இதையெல்லாம் ஒரு நிபந்தனை, பைத்தியக்காரத்தனமான ஒரு நிபந்தனைய இந்த மாதிரி என்ன செய்யறாங்க, காவல்துறையில இருந்து போடுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஏற்க தகுந்த நிபந்தனை கிடையாது. சரி, இது போன்ற நிபந்தனை எல்லோருக்குமே உரியதுன்னு சொன்னா சரி, சட்டம் அனைவருக்கும் சமமானது, அதனால விஜய்க்கு மட்டும் என்ன வளைந்தா கொடுக்குன்னு கேட்கலாம். ஆனால் இது போன்ற நெருக்கடியான சட்டங்களை, கரடுமுரடான கடைபிடிக்க முடியாத வழிமுறைகளை இவங்க வந்து ஆளும் திமுக அரசுக்கு போடுவாங்கன்னா போட மாட்டாங்க. இப்ப இவரு வந்து சொல்ற மாதிரி யார் யாருக்கெல்லாம் இந்த நெருக்கடியை கொடுப்பாங்க கேட்டா, திமுக அரசு இப்போ வந்து மக்களை ஸ்டாலின் சந்திக்க வர்றாருன்னு வைங்க, அவங்களுக்கு இந்த நெருக்கடி கொடுப்பாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. அப்ப யாருக்கு கொடுப்பாங்க? விஜய்க்கு கொடுப்பாங்க, சீமானுக்கு கொடுப்பாங்க, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியாருக்கு கொடுப்பாங்க. ஏன்னா இவங்களையெல்லாம் வந்து என்ன செய்வாங்க, அவங்க மக்களை சந்திக்க விடாத அளவுக்கு என்னென்னலாம் தொல்லை கொடுக்க முடியுமோ ஆளும் விடியல் அரசு வந்து விடியாத அரசு எல்லாமே செய்யும். ஆனால் இதே ஸ்டாலின் வந்து மக்களை சந்திக்க வர்றாருன்னா அவருக்கு எல்லா விதமான அந்த இடத்துல சலுகைகளும் வசதி வாய்ப்புகளும் செய்து தரப்படும். இப்ப இந்த ஓர வஞ்சனையான இந்த முடிவை பார்த்து மக்களை வந்து திமுக மீது வெறுப்படைகிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க, விஜயை ஓரங்கட்டுவதாக நினைத்து கொண்டு மக்களுடைய அதிருப்தியை பெறுறாங்க. இப்ப விஜய் வைக்கக்கூடிய சில குற்றச்சாட்டுகள்ல அந்த கரண்ட் பறிக்கிறதெல்லாம் கூட அது சில நேரங்கள்ல யதார்த்தமா கூட நடக்கும், அது திட்டமிட்டு நடக்குதுன்னு கூட சொல்ல முடியாது. ஆனா பொதுவா திமுக அரசை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வந்து மக்களை சந்திக்க வரக்கூடிய அஹ் பிரபலமான கட்சி தலைவர்களை வந்து இடையூறு செய்யறது திமுகவுக்கு கைவந்த கலை. ஏன்னா வந்து கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் விடுறது, கரண்டை கட் பண்றது, இந்த மாதிரி தொல்லையெல்லாம் வந்து சமீப காலமாவே திமுக வந்து கீழ்மட்ட அரசியலை வந்து செய்யறாங்க. மக்கள்கிட்ட வந்து எப்படியாச்சும் இவங்க பிரச்சாரமே சேர்ந்துட்டா நம்ம இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காலி ஆயிருமோன்னு சொல்லி ஒரு பயம் அவங்களுக்கு. எடப்பாடியார் எங்க பிரச்சாரம் பண்ண போனாலும் ஆம்புலன்ஸை விட்டு கலைக்கிற மாதிரி விஜய்க்கு இந்த தொல்லெல்லாம் கொடுக்குறாங்க. சரி, இதை வந்து நீங்க ஒரு நேர்மையாக சட்டம் அனைவருக்கும் சமம்ன்ற மாதிரி எல்லோருக்குமே இந்த நிபந்தனைகள் கடுமையா இருந்தா பரவாயில்ல. அதாவது வந்து பெண்கள் வரக்கூடாது, முதியோர் வரக்கூடாது, குழந்தைகள் வரக்கூடாது, இப்படிலாம் வந்து கை அசைக்க கூடாதுன்னு எல்லாருக்குமே இருந்தா பரவாயில்ல. அது என்ன விஜய்க்கு மட்டும் இந்த நெருக்கடியை போடுறீங்க, சீமானுக்கு மட்டும் போடுறீங்க, எடப்பாடிக்கு மட்டும் போடுறீங்க? அப்ப ஸ்டாலினுக்கு பயம் வந்துருச்சு, எங்க இவங்க மூலமாக ஓட்டு பிரியுமோ, அடுத்த முறை நம்மளால ஆட்சிக்கு வர முடியாது என்ற பயம் ஸ்டாலினுக்கு தொத்தி கொண்டது. இது ஒரு முதல் குற்றச்சாட்டுக்கு நம்ம பதிலா சொல்லிக் கொள்றோம். அதாவது பொதுமக்களை சந்திக்க வரக்கூடிய கட்சி தலைவர்களுக்கு பாரபட்சம் இல்லாமல் ஒரே மாதிரி அனுமதி இருந்தா அதை விமர்சிக்க மாட்டோம். இது ஒருத்தருக்கு எல்லா வாசலையும் திறந்து விட்டு ஒரு சிலருக்கு கடுமையான நெருக்கடியை கொடுப்பது வந்து ஏற்க தகுந்த ஒரு வழிமுறை அல்ல என்பதை புரிந்து கொள்ளணும். அதே நேரங்கள்ல மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடத்துல வந்து அனுமதி கொடுக்க தான் கூடாது, அது யாருக்குமே கொடுக்க கூடாது. விஜய்க்குன்னு இல்லை, ஸ்டாலின் கூட இந்த மாதிரி ஒரு ஒரு நாகப்பட்டினம் ஒரு ஜங்ஷன்ல வந்து நிற்கும் போது அவர் பேசுறது அரை மணி நேரமா இருந்தாலும் அவர் பேசிட்டு கலையும் போது மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் எடுக்கும் அந்த மக்கள் கலைஞ்சு போறதுக்கு. இப்ப இந்த மாதிரி வந்து ஒரு பப்ளிக்கான ஒரு இடத்துல வந்து கொடுக்க கூடாது. இப்ப மதுரையில எப்படி ஒதுக்குப்புறமா விஜய்க்கு மாநாடு நடத்த அனுமதி கொடுத்தாங்களோ அந்த மாதிரி ஒதுக்குப்புறமா கொடுக்கலாம். இது விஜய்க்கு மட்டும் இல்ல, ஸ்டாலினே வந்தாலும் அவருக்கும் இதே சட்டத்தை கடைபிடித்தால் மக்கள் என்ன செய்ய மாட்டாங்க, இது பொதுவான சட்டம்பா எல்லாருக்கும் உரியது அப்படின்னு பாராட்டுவாங்க. ஆனா நீங்க விஜய்க்கு மட்டும் இந்த மாதிரி நெருக்கடி கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய ஆதரவாளருக்கு இன்னும் கோபத்தை அதிகமாக்கும். ஏன்னா பொதுமக்களுடைய கோபத்தை தான் இது ஏற்படுத்துது. நீங்க செய்யக்கூடிய திமுக செய்யக்கூடிய இந்த செயல் வந்து ஒரு திமுக மீது வெறுப்பை தான் ஏற்படுத்தும். அது என்னடா ஓரபட்சணமா நடக்கிறாங்க, அப்ப அதிகார துஷ்பிரயோகம் தானே இவர் செய்யறாரு, எங்க விஜய் வந்து பேசுனா மக்கள் அவர் பக்கம் போயிருவாங்களோ, எடப்பாடி வந்து பிரச்சாரம் பண்ண அவர் பின்னாடி மக்கள் போயிருவாங்களோ, அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்களோ என்ற பயத்தின் காரணமா இவர் ஸ்டாலின் இப்படி செய்யறாரு என்று ஆளும் திமுக அரசு மீது மக்களுக்கு வெறுப்பு ஏற்படும். ஸ்டாலின் மீது வந்து இன்னும் கோபத்தை வந்து அதிகமாக ஏற்படுத்தும். அதுவே இது போல செயலை வந்து செய்வதை திமுக அரசு கைவிட வேண்டும். எதுல ஒரு நேர்மையை வந்து கடைபிடிக்கணும். ஆரோக்கியமான போட்டி இருக்க வேண்டுமே தவிர ஒருத்தர் அடிச்சு போட்டுட்டு என் கூட சண்டைக்கு வாடான்னு கூப்பிடக்கூடாது. இந்த வேலையை தான் திமுக தொடர்ச்சியா செய்து வருகிறது. அதே போல அன்புக்குரிய சகோதரர்களே, விஜய் வந்து கேட்கிறாருல, ஆர் எஸ் எஸ் தலைவர் வந்து அந்த மாதிரி நெருக்கடி கொடுப்பீங்களா, பிஜேபி வந்தா நெருக்கடி கொடுப்பாங்களா, கொடுத்துதான் பாருங்களேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து இதுல இன்னொரு விஷயம் நம்ம புரிந்து கொள்ளணும். ஆஹ் இந்த கேள்வியை வந்து நீங்க பிஜேபி ஆர் எஸ் எஸ் விஜய் கேட்கறத விட திமுக கிட்டே கேட்கலாம். நீங்க வந்தா இந்த மாதிரிலாம் இருந்தா உங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்களா, நீங்க வந்தா மட்டும் உங்களுக்கு எல்லா சகல வசதிகளும் செய்து கொடுத்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம உங்களை கூட்டிட்டு போற மாதிரி எங்களுக்கு ஏன் ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு வசதி செஞ்சு தரமாட்டீங்க, ரொம்ப நெருக்கடி கொடுக்குறீங்க அப்படின்னு நேரடியா வந்து பிஜேபி பார்த்து கேட்கணும் அவசியம் இல்லை, திமுக பார்த்தே கேட்கலாம். ஏன்னா வந்து திமுக தான் உங்களுக்கு அந்த நெருக்கடி கொடுக்குறாங்க. அப்ப இது பிஜேபி ஆர் எஸ் எஸ் பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி இல்லை என்பதை விஜய் இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்துல வந்து அன்புக்குரிய சகோதரர்களே, எப்பவுமே வந்து திமுகவுடைய இந்த இயலாமை, கையாலாகாத தனம், எதிராளியை வந்து பேச விடாம வாயடைப்பது, அவதூறு சொல்லுவது, அவரை பற்றி மீம் கிரியேட் பண்ணி அவரை வந்து டம்மி பண்ணுவது, கடந்த காலங்களில் இப்படிதான் விஜயகாந்த் எல்லாம் மீடியா மூலமாக ஒரு கோமாளியாக சித்தரித்து காலி பண்ணாங்க. இதையெல்லாம் வந்து திமுக இப்போ ஆளும் அரசு வந்து எடப்பாடியார் விஷயத்திலும் விஜய் விஷயத்திலும் செய்து வராங்க. இது போல காரியங்கள்ல திமுக செய்வதன் மூலமாக திமுகவுக்கு தான் அது கெட்ட பேரை தவிர எடப்பாடிக்கோ விஜய்க்கோ மற்ற மற்ற அரசியல் கட்சிகளுக்கோ இது இழப்பை ஏற்படுத்தாது என்பதை விளங்கி கொண்டு இனியாவது என்ன செய்ய வேண்டும், ஆரோக்கியமான முறையில எதிரிகளை கையாள வேண்டும். அதை விடுத்து இது போல கொல்லப்புறமாக வந்து அல்லற சில்லறை சிந்து முடிகிற வேலைகளை திமுக கைவிட்டுவிட்டு நீதியான நேர்மையான முறையில இந்த அரசியலை அவர்கள் செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய பதிவு நோக்கமாகவும், குறிப்பாக வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் பார்த்து விஜய் கேட்க வேண்டிய கேள்வி அவங்கள பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி அல்ல. அது யாரை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி? ஸ்டாலினை பார்த்து கேளுங்க. ஸ்டாலின் விமர்சனம் பண்ணுங்க. ஐயா ஸ்டாலின் அவருடைய அரசாங்கத்துடைய நிலைப்பாடு சரியில்லை, கொடுத்த வாக்குறுதியை சரி செய்யல, அங்க நாகப்பட்டினத்துல இருக்கிற ஆளூர் ஷானவாஸ் வந்து சும்மா பொம்மை எம்எல்ஏ தான் இருக்கிறாரு, ஒரு வேலையை செய்யலை என்ற இந்த குற்றச்சாட்டெல்லாம் நேரடி அவங்கள பார்த்து நீங்க கேட்கலாம் தவிர பிஜேபியோ ஆர்எஸ்எஸ் பார்த்து கேட்பதில் எந்த விதமான நியாயமும் இல்லை என்பதைத்தான் நம்முடைய பதிவுடைய கருத்தாக பதிவு செய்து கொள்கிறோம். இன்னொரு பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கு.